வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, பூச்சி விரட்டி அடித்தல், உலர்த்துதல் மற்றும் செங்கல் சூளை, உப்பள பணிகள் மற்றும் அனைத்து பொது பணிகள், சாலை போடுதல், கட்டிட பணிகள் அனைத்திற்குமான வானிலை முன்னறிவிப்பு. 2025 ஏப்ரல் 28 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. முதலிலே அறுவடை விவசாயிகள். மழைப்பொழிவு எதிர்பார்த்தது போலவே அனைத்து மாவட்டங்களுக்கும் கிட்டத்தட்ட தொடங்கிவிட்டது. ஒதுக்கி ஒதுக்கி தொடங்கினாலும் நெருங்கிவிட்டது உங்கள் மாவட்டத்திற்கும். தென் மாவட்டங்களுக்கு மட்டும் மழை பொழிந்து வந்த நிலையில மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு ஓய்ந்திருந்த நிலையில டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் மழை தொடங்கிவிட்டது. தற்பொழுது வடகடலோரத்திற்கும் மழைப்பொழிவு தொடங்கிவிட்டது. காரைக்கால், புதுச்சேரி மற்றும் கடலூர், மயிலாடுதுறை மாவட்டத்தை ஒட்டியும் கடற்பகுதிகளில் மழை, தரைப்பகுதிகளிலும் அதனை ஒட்டிய கடல் ஓரத்திலும் மழை, காரைக்காலிலும் மழை. இப்படி டெல்டாவின் தெற்கு பகுதியில் மூன்றாவது நாளாக பட்டுக்கோட்டை, பேராவூரணி பகுதிகளில் மழை, வேதாரண்யம், கோடியக்கரை முனையிலும் மழை என்று தற்பொழுது தொடங்கியிருக்கூடிய மழை இனிமேல் படிப்படியாக நேரத்திலும் அளவிலும் கூடும், பரப்பில் கூடும். அறுவடை விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் டெல்டா மாவட்டங்களில் நிலக்கடலை அறுவடை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உளுந்து மற்றும் பயறு வகைகள், எள் அறுவடை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே போல ஈரோடு மாவட்டம் மஞ்சள் அறுவடை, திருப்பூர் மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் நிலக்கடலை அறுவடை, மரவள்ளி அறுவடை, கள்ளக்குறிச்சி மற்றும் பெரம்பலூர், அரியலூர் இந்த மாவட்டங்களில், கன்னியாகுமரி என்று பல்வேறு மாவட்டங்களில் அறுவடை நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நிலையில விரைந்த அறுவடையை முடித்துக் கொள்ள கேட்டுக்கொள்கிறேன். ஆனால் மதியத்துக்கு மேலே தான் மழை வரும். கடலோரம் பொறுத்த வரைக்கும் அதிகாலையில் இருக்கும். உள்ளே மதியம், மாலை, இரவு ஒதுக்கி ஒதுக்கி தான் மழை பெய்யும் இடத்துல வலுத்த மழை இருக்கும். நேற்றைய மழைப்பொழிவே வலங்கை மாநில மழை, நீடாமங்கலத்தில் மழை இரண்டாவது நாளாக. ஆக இப்படி மதியத்தில் நேற்றைக்கு மதியம் பரவலாக இல்லாவிட்டாலும் வலங்கைமான் மற்றும் நீடாமங்கலத்தில் மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. இன்றைக்கு இன்னும் கொஞ்சம் பரவலான மழைப்பொழிவை கொடுக்கும். கண்டிப்பாக முதல் வாரத்திலிருந்து 28க்கு மேல்னு சொன்ன 29, 30 மற்றும் 1ஆம் தேதியிலிருந்து இன்னும் மழைப்பொழிவு வட உள் மாவட்டங்களுக்கும், நேற்றைக்கே அதாவது திருத்தணி உள்ளிட்ட அதன் சுற்றுவட்டார பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு கொடுக்க தொடங்கிவிட்டது. ஆகவே இனிமேல் வடகடலோரத்திற்கும் வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும் கிடைக்கப்பெற்றுவிடும் என்பதனால் எப்படிப்பட்ட அறுவடையாக இருந்தாலும் மதியம் மாலையில் கண்டிப்பாக மழை இருக்கும். அதிகாலை நேரத்தில் கடலோர மழை இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு விரைந்து அறுவடையை முடித்துவிட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உலர்த்தும் பணிக்கு அதே தான். மதியம் வந்துவிட்டால் மழை வந்துவிடும். கண்டிப்பாக மாலை கொஞ்சம் கூடுதல் பரப்பில் மழை இருக்கும். வரக்கூடிய நாட்களில் ஒரு நாளுக்கு நாள் மழைப்பொழிவோட பரப்பு கூடும், இடி மின்னலுடன் இருக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். பூச்சி விரட்டி அடித்தலை பொறுத்த வரைக்கும் நேற்றைக்கு டெல்டாவில் பெரிதாக மழை இல்லை. ஆனால் அதாவது டெல்டாவின் தெற்கு பகுதியில் பட்டுக்கோட்டை சுற்றுவட்டார பகுதி, மேலும் வேதாரண்யத்தோட தோப்புத்துறை பகுதியெல்லாம் மழைப்பொழிவு இருந்த நிலையில், வலங்கைமான் மற்றும் நீடாமங்கலம் பகுதியில் மழை இருந்த நிலையில் பெரிதாக இல்லை, பரவலாக இல்லை. ஆனால் இனிமேல் அது பரவலாகிவிடும் என்பதனால பூச்சி விரட்டி அடிக்கணும்னா வேகமாக விரைந்து அறுவடை அந்த பூச்சி விரட்டி பணியை தொடக்கணும். மதியம் ஒரு 2:30 மணி 3 மணிக்கு உள்ள ஆங்காங்கே மழைப்பொழிவு கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. டெல்டாவில் 12:30 மணிக்கு மேல் 4:30 மணிக்குள் இந்த இடைப்பட்ட நேரத்தில் டெல்டாவிலே மழை வாய்ப்பு இருக்குது. எல்லா மாவட்டங்களுக்குமே மதியம் வந்துவிட்டால் மழை வந்துடும். மாலை கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கும், ஒதுக்கி ஒதுக்கி தான் இருக்கும். நெருங்கி வரும், ஒதுக்கி விட்டு போகலாம் அல்லது பெய்து விட்டு போகலாம், இப்படித்தான் இருக்கும். கண்டிப்பாக எல்லோருக்கும் அந்த மழைப்பொழிவு வந்து பொழியாது. அதாவது ஆங்காங்கே பிட்டு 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 பிட்டா உருவாகி அப்பப்படியே பெய்து விட்டு ஆங்காங்கே செயலிழக்கும். மேற்கு நோக்கி போகும், முடிந்தவரை சென்று மேற்கே போய் மேற்கு காற்றின் போராட்டத்தால், அதாவது குளிர்விக்கும் காற்று கூடுதலாக இருக்கும், நீராவி தீர்ந்துவிடும், அப்படியே நின்றுவிடும். இப்படித்தான் மழைப்பொழிவு இருக்கும். ஆனால் மழைப்பொழிவு நாளுக்கு நாள் பரப்பில் அதிகரிக்கும். மதியம் மாலை கனமழை இருக்கு. இது வடகடலோரத்திற்கும் கொடுக்க போகுது. வடகடலோரத்திற்கு பெரிதாக இருக்காது. தென் மாவட்டங்களில் தான் நம்பர் 1. தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை அடுத்தது நீலகிரி உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள். கன்னியாகுமரிக்கு தினசரி மழை உண்டு. அடுத்தது சிவகங்கை, புதுக்கோட்டை, திருச்சி தெற்கு, திண்டுக்கல் போன்ற பகுதிகள். அடுத்து டெல்டா, அடுத்தது தான் அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு, கடலூர், இதெல்லாம் விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, அடுத்தது கிருஷ்ணகிரி, தருமபுரி. இந்த மாவட்டம் கிருஷ்ணகிரி, தருமபுரி மேற்கு தொடர்ச்சி மலையோட அளவுக்கே இருக்கும். அதாவது ஈரோடு, நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, கரூர் போன்ற மாவட்டங்கள் நல்ல மழை காத்திருக்கு. 1ஆம் தேதியிலிருந்து நாளையே பெய்யலாம். இன்றைக்கு நேற்றே தொடங்கிடுச்சு. சேலம்லாம் நல்ல கனமழை. எடப்பாடி, சேலம் மற்றும் ஆத்தூர், கல்வராயன் மலைப்பகுதி, ஏற்காடு இதெல்லாம் நல்ல மழை பொழிவு நேற்றைக்கு பொழிந்திருக்கு, இன்றைக்கும் பொழிய இருக்கிறது. இவை எல்லாமே அறுவடை விவசாயிகளுக்கானது. விரைந்து அறுவடை செய்திடுக. உலர்த்துதல் மற்றும் பூச்சி விரட்டி அடித்தல் எல்லாவற்றிற்குமே பொருந்தும். அடுத்தபடியாக உப்பள பணிகள். உப்பள பணிகளை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது கோடியக்கரை முனையில் மழை கொடுக்கும் என்று சொல்லினோம், தொடங்கிருச்சு. ஆனால் இதுவரைக்கும் பாதிக்கும் மழை இல்லை. ஏதோ தூறல் சாரல் நனைக்கும் மழையோட போயிட்டு இருக்கு. தூத்துக்குடிக்கும் அப்படி தான் போயிட்டு இருக்கு. பெரிய அளவில் பாதிக்கும் மழை இல்லைன்னா கூட 2 சென்டிமீட்டர் வரைக்கும் பெய்கிறது மழை தூத்துக்குடியில். ஆனால் வேதாரண்யத்துக்கு இன்றைக்கு தான் தொடங்கி இருக்குது. நேற்றைக்கு தோப்புத்துறை 2 சென்டிமீட்டர், கோடியக்கரை முனை அகசியமொழியில் இப்பொழுது அதிகாலையில் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கு. ஆனால் இந்த மழைப்பொழிவு வரக்கூடிய நாட்களில் கொஞ்சம் தீவிரமடையும். அதனால சேமிக்கப்பட்ட வாரப்பட்ட உப்பை சேமித்து பாதுகாத்திருங்கள், மூடி மூடி பாதுகாத்திடுங்கள். மழைப்பொழிவு தினசரி இருந்து கொண்டிருக்கும். அதிகாலை நேரம் கண்டிப்பாக இருக்கும். மதிய நேரம் கூட கொஞ்சம் உள்ளே வந்து பொழியும். ஆனால் அதிகாலை நேரம் கண்டிப்பாக கடலோரத்தில் மழை இருக்கும். ஒட்டுமொத்தம் திருவள்ளூர் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் அதிகாலை நேரம் மழை இருக்கும் வரக்கூடிய நாட்களில். அதில் குறிப்பாக டெல்டா மாவட்டங்களுக்கும் தூத்துக்குடி மாவட்டத்திற்கும், அதாவது வேதாரண்யம் பகுதிக்கும் தூத்துக்குடிக்கும் கண்டிப்பாக இருக்கும். மரக்காணத்திற்கும் நாளையிலிருந்து வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கே மதியத்திற்கே வாய்ப்பு இருக்குது. நாளையிலிருந்து கண்டிப்பாக இப்பொழுதே மரக்காணத்தை ஒட்டிய கடலோர பகுதிகளில் மழைப்பொழிவு தான் நீடிக்கிறது. அது மரக்காணத்துக்கு இருக்கும். திருவள்ளூரோட பழவேற்காடு பகுதி உப்பளத்திற்கு கண்டிப்பாக 28க்கு மேல் நாளையிலிருந்து 1ஆம் தேதி 2ஆம் தேதி கண்டிப்பாக இருக்கும். ஆனால் பாதிக்கும் மழையாக இருக்காது, ஓரளவிற்கு இருக்கும். அதனால் பெய்யும் இடத்துல வலுத்து பெய்யும், அருகிலே ஒதுக்கும், ஏற்ற இறக்கத்துடன் தான் இருக்கும். அதனால் மழை இருக்காது என்று மட்டும் நினைத்து விட வேண்டாம். எந்த இடத்திலும் உப்பள பகுதிகளுக்கும் மழை இருக்கிறது. அடுத்தபடியாக செங்கல் சூளை பணி மழை இருந்து கொண்டு தான் இருக்கும். மதியம் வந்துவிட்டால் மழை வந்துவிடும். அதனால் தொடர்ந்து பல நாட்கள் மழை இல்லாத நாட்கள்லாம் இனிமேல் எதிர்பார்க்க முடியாது. அக்னி வெயில் பெரிதாக இருக்காது. புழுக்கம் வியர்வைக்கு பின் மழைப்பொழிவு கண்டிப்பாக ஒதுக்கி ஒதுக்கி எல்லோருக்கும் கொடுக்கும் என்பதை நினைவில் கொண்டு நீங்கள் தான் திட்டமிட்டு கொள்ள வேண்டும். அதே போல் சாலை பணிகள் பல்வேறு மாவட்ட பகுதிகளில் பொதுப்பணிகள், சாலை பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. மதியத்திற்கு மேல் அங்கேயும் எல்லா இடத்துக்கும் இந்த இடத்துக்கும் மதியத்துக்கும் மழை இல்லை அப்படின்னு சொல்வதற்கான வாய்ப்பில்லை. ஆனால் அதே இடத்துல பரவலாக பெய்யும் என்பதற்கும் வாய்ப்பில்லை. உருவாகும், அப்படியே பெய்யும், அப்படியே செயலெடுக்கும். ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே பிட்டு பிட்டா இந்த மாதிரியான மழைப்பொழிவு தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்குமே வரக்கூடிய நாட்களில் இருக்குது. முதல் வாரத்தில் இன்னும் கொஞ்சம் மழைப்பொழிவு கூட போகுது. 7ஆம் தேதி 8ஆம் தேதிக்கு மேலே மே மாதத்தில் இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்பு இருக்கும். தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் தான் மழை இருக்கும். 3வது, 4வது, 5வது வாரத்திலையும் இருக்குது. வாய்ப்பு கிடைக்கும் பொழுது பயன்படுத்தி விரைந்து நீங்கள் அந்த பணிகளை முடித்துவிட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் அனைத்து பொது கட்டிடப் பணிகளுக்குமே, கட்டிடப் பணிகளை பொறுத்த வரைக்கும் மாலை இரவு இடிமழை பொழிவு தான் பரவலாக இருக்காது. மதியத்தில் டெல்டாவில் இருக்கும். மாலை மதியத்திற்கு மேலே தென் மாவட்டங்களில் உருவாகும். மாலை இரவு மழைப்பொழிவு பெரும்பாலான மாவட்டங்களில் இருக்கும். அதிகாலை நேரத்தில் கடலோரம் இருக்கும். இதை கணக்கில் கொண்டு கட்டுமான பணிகள் அனைத்தையும் நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். பொதுவாக வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை எழுதி திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்து அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.